ஒரு பசுமையான பூந்தோட்டத்தில் வண்ணன் என்றொரு அழகான வண்ணத்துப் பூச்சி வாழ்ந்து வந்தது. அதன் இறக்கைகள் வானவில்லின் அத்தனை நிறங்களையும் கொண்டிருந்தன. தங்க நிற புள்ளிகளும் நீல நிற கோடுகளும் அதை பார்ப்போரே மயக்கும். அந்த தோட்டத்திலிருந்த பூக்களெல்லாம் வண்ணன் தங்கள் மீது வந்து அமராதா என்று ஏங்கும். இந்த அழகால் வண்ணனுக்கு மிகுந்த கர்வம் இருந்தது. ஆஹா, இந்த தோட்டத்தில் என்னை விட அழகானவர் யார் இருக்க முடியும்? என் இறக்கைகளின் அழகைக் கண்டால் மேகங்கள் கூட வெட்கப்பட்டு ஓடிவிடும் என்று தனக்குத்தானே பேசிக்கொள்ளும். அதே தோட்டத்தில் ஒரு பெரிய ஆலமரத்தின் இலையின் அடியில் சிலம்பி என்றொரு சிறிய சிலந்தி வாழ்ந்து வந்தது. அதன் நிறம் சாம்பல். பார்ப்பதற்கு மிகவும் சாதாரணமாக இருக்கும். ஆனால் அது மிகவும் கடின உழைப்பாளி. அதன் வலை மிகவும் உறுதியானது மட்டுமல்ல, ஒரு கலைநயம் மிக்க படைப்பு போல இருக்கும். வண்ணன் அந்த சிலந்தியை பார்க்கும் போதெல்லாம் ஏளனமாக சிரிக்கும். சீ, என்ன ஒரு அசிங்கமான பிறவி, பார்க்கவே சகிக்கவில்லை. நீ பின்னும் இந்த வலைகளெல்லாம் தோட்டத்தின் அழகை கெடுக்கின்றன என்று அடிக்கடி சிலம்பியை பார்த்து கூறும். சிலம்பியோ வண்ணனின் வார்த்தைகளைக் கேட்டு வருந்தினாலும் அமைதியாக தன் வேலையை தொடரும். உதவும் மனமும் கடின உழைப்புதான் உண்மையான அழகு என்று தனக்குள் சொல்லிக் கொள்ளும். ஒரு நாள் வானம் இருண்டு காணப்பட்டது. தூரத்தில் மேகங்கள் ஒன்று கூடின. குளிர்ந்த காற்று வீசத் தொடங்கியது. இதைக் கண்ட சிலம்பி ஏதோ விபரீதம் வரப்போகிறது என்பதை உணர்ந்து கொண்டது. அது உடனடியாக தன் வலையை இன்னும் பலப்படுத்தியது. பெரிய இலையின் அடியில் மழைத்துளிகளும் காற்றும் தாக்காதவாறு பாதுகாப்பான ஒரு கூட்டினை உருவாக்கியது. பிறகு தோட்டத்திலிருந்த சிறு சிறு பூச்சிகளிடம் சென்று, நண்பர்களே, பெரிய புயல் வரப்போகிறது. அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுங்கள். என் வலையில் கூட நீங்கள் தஞ்சமடையலாம். இது உங்களை பாதுகாக்கும் என்று எச்சரித்தது. வண்ணன் இதை கேட்டு உரக்க சிரித்தது. <laughs> புயலா? அது வந்தால் என் அழகான இறக்கைகளால் பறந்து சென்று விடுவேன். உன்னுடைய இந்த அசிங்கமான வலையில் நான் ஏன் தங்க வேண்டும்? உன்னை போன்ற பலவீனமானவர்களுக்குத்தான் இந்த அடைக்கலம் தேவை என்று கூறிவிட்டு வானத்தை நோக்கி பறந்தது. அப்போது அந்த பகுதியில் இரை தேடிக் கொண்டிருந்த ஒரு பச்சோந்தி வண்ணனின் அழகைக் கண்டது. அதன் நாவில் எச்சல் ஊறியது. ஆஹா, என்ன ஒரு சுவையான இரை என்று நினைத்தது தன் நிறத்தை அங்கிருந்த பூவின் நிறத்திற்கு மாற்றிக்கொண்டு வண்ணனிடம் தந்திரமாக பேசியது. வண்ணத்து பூச்சிகளின் அரசனே, வருக! உன் அழகை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. இந்த புயல் உன்னுடைய அழகைக் கண்டு பயந்து ஓடிவிடும். நீ ஏன் தாழ்வாக பறக்கிறாய்? உயர பறந்து உன் பலத்தை காட்டு என்று புகழ்வது.
தன் அழகை ஒருவர் புகழ்ந்ததும் வண்ணனுக்கு தலைக்கால் புரியவில்லை. சிலம்பியின் எச்சரிக்கையை அது சுத்தமாக மறந்தது. ஆமாம், நீ சொல்வது சரிதான், நான் ஏன் பயப்பட வேண்டும் என்று கர்வத்துடன் கூறிக்கொண்டே உயர உயர பறக்க ஆரம்பித்தது. சபாஷ், அதோ அந்த உயரமான கிளையில் இருக்கும் பெரிய பூவில் சென்று அமர்ந்தால் நீயே இந்த பூந்தோட்டத்தின் கிரீடம் போல தெரிவாய் என்று பச்சோந்தி ஆசை காட்டியது. அந்த பேச்சை நம்பிய வண்ணன் பச்சோந்தி இருந்த கிளையை நோக்கி வேகமாக பறந்தது. இதையெல்லாம் தூரத்தில் இருந்து பார்த்த சிலம்பி, வண்ணன் வேண்டாம், அங்கே ஆபத்து இருக்கிறது, புயலும் நெருங்கிவிட்டது, திரும்பி வா என்று இரண்டாம்சம் கத்தியது. ஆனால் கர்வத்தில் மூழ்கியிருந்த வண்ணனின் காதில் அது விழவில்லை. வண்ணன் அந்த பூவை நெருங்கிய நொடியில் திடீரென புயல் தொடங்கியது. சோ என்ற பேரிரைச்சலுடன் பலமான காற்று வீசியது. வானம் பிளந்த போல மழை கொட்டத் தொடங்கியது. ஐயோ, வண்ணனின் அழகான இறக்கைகள் மழையில் முழுவதும் நனைந்து விட்டன. பாரமான இறக்கைகளை வைத்துக்கொண்டு அதனால் பறக்க முடியவில்லை. காற்று அதை ஒரு இலையைப் போல அங்கும் இங்கும் சுழற்றி அடித்தது. அது தடுமாறி பச்சோந்தி இருந்த கிளையிலேயே விழுந்தது. காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று அது அலறியது. அந்த நேரத்தில் தன் நிறத்தை மாற்றியிருந்த பச்சோந்தி தன் சுயரூபத்தை காட்டியது. அது தன் நீண்ட நாவை நீட்டி வண்ணனை பிடிக்க வந்தது. தன் வாழ்நாள் முடிந்துவிட்டது என்று வண்ணன் பயத்தில் கண்களை மூடிக்கொண்டது. ஆனால் என்ன ஆச்சரியம்! திடீரென ஒரு மெல்லிய ஆனால் உறுதியான நூல் வந்து வண்ணனை சுற்றி கொண்டு மின்னல் வேகத்தில் பின்னோக்கி இழுத்தது. கண் திறந்து பார்த்த வண்ணனுக்கு அதிர்ச்சி. சிலம்பிதான் தன் வலையிலிருந்து ஒரு பாதுகாப்பு நூலை வீசி அதை காப்பாற்றியிருந்தது. பச்சோந்தையின் நாக்கு நூலிழையில் தப்பவிட்ட வண்ணனை பிடிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பியது. சிலம்பி வண்ணனை தன் பாதுகாப்பான வலைக்கூட்டிற்குள் இழுத்துக் கொண்டது. வெளியே புயல் ஆக்ரோஷமாக வீசிக்கொண்டிருந்தது. ஆனால் சிலம்பியின் கூட்டிற்குள் ஒரு துளி மழை கூட இல்லை. அங்கே சில எறும்புகளும் சிறு வண்டுகளும் ஏற்கனவே தஞ்சம் புகுந்திருந்தன. நனைந்து தந்தீர்ந்த இறக்கைகளுடன் நடுங்கிக் கொண்டிருந்த வண்ணனுக்கு அப்போதுதான் தன் தவறு புரிந்தது. அதன் கர்வம் அனைத்தும் கண்ணீராக வழிந்தது. அது சிலம்பியின் அருகில் சென்று தழுதழுத்த குரலில், நண்பா, என்னை மன்னித்துவிடு. என் வெளி அழகை நினைத்து நான் கர்வம் கொண்டேன். உன்னுடைய அருமையான குணத்தையும் உதவும் மனத்தையும் நான் கேவலமாக பேசினேன். ஆனால் இந்த ஆபத்தில் என்னுடைய அழகு எனக்கு உதவவில்லை. உன்னுடைய அன்பான உள்ளமும் திறமையும் தான் என் உயிரை காப்பாற்றியது. உண்மையான அழகு என்பது உருவத்தில் இல்லை, உள்ளத்தில்தான் இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்று அழுதது. சிலம்பி புன்னகையுடன், வருந்தாதே வண்ணன், நாம் அனைவரும் நண்பர்கள். ஒருவருக்கொருவர் உதவுவதுதான் நம் கடமை என்றது.
புயல் நின்ற பிறகு வானம் தெளிவாகியது. வண்ணனின் இறக்கைகள் சேதமடைந்திருந்தாலும் அதன் உள்ளம் தூய்மையாகியிருந்தது. அன்றிலிருந்து வண்ணனும் சிலம்பியும் பிரிக்க முடியாத நண்பர்களாக மாறினர். வண்ணன் தன் அழகை பற்றி கர்வம் கொள்வதை நிறுத்திவிட்டு அனைவருக்கும் உதவும் நல்ல குணம் கொண்ட வண்ணத்துப் பூச்சியாக அந்த பூந்தோட்டத்தில் வாழ்ந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன்.